ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Kavitha New Beginnings. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோதுமை மாவில் எப்படி இடியாப்பம் செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அது ரொம்ப சிம்பிள் மெத்தட். தேவையான பொருள் வந்து கோதுமை மாவு, உப்பு, தண்ணி, கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய், அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, நான் 2 கப்பு எடுத்திருக்கேன் கோதுமை மாவு. இதில் உங்களுக்கு 1 கப் காமிச்சிருக்கேன். வறுக்கும்போது வந்து 2 கப் எடுத்திருப்பேன். 2 கப்புக்கு வந்து 2 கப் தண்ணி தேவைப்படுது, சிறிதளவு உப்பு தேவைப்படுது. இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, சட்டி வந்து காஞ்சதுக்கு, வடைச்சட்டி வந்து அடுப்பில் வச்சு காஞ்சதுக்கு அப்புறம் 2 கப் கோதுமை மாவை நான் உள்ளே போட்டு வறுக்கிறேன். வறுக்கிறது வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிம்மில் வச்சு வறுக்கணும். கொஞ்சம் வந்து ஃப்ளேம் கூடினாலும் மாவு வந்து கருப்பாயிருது. ஸோ நீங்கள் எப்போவுமே சிம்மில் வச்சு பக்கத்துலேயே நின்று வருங்க. கொஞ்சம் அங்கே போயிட்டு ஒரு நிமிஷம் நீங்கள் போயிட்டு வந்தாலுமே மாவு வந்து கீழே அடி பிடிச்சிருது. அதனால் பக்கத்துலேயே இருந்து சிம்மிலே வச்சு வறுக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் நீங்கள் வறுத்துக்கிட்டே இருக்கும்போது அது என்ன ஆயிரும் நமக்கு அப்படின்னா, வாசம் வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். எப்போதும் நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படி செஞ்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம இப்படி கோதுமை மாவில் இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இப்போ என்ன பண்ணியாச்சு, அதை வறுத்து முடித்தோடனே நம்ம 2 டம்ளர் தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஏன்னா கொதிக்க வச்சாதான் பிழியும் போது நல்லா வரும். ஸோ அது கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம இதில் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, தேவையான அளவு உப்பும் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயும் சேர்த்து நல்லா பெரட்டி வச்சுக்கலாம். பெரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, அந்த கொதித்த தண்ணியை உள்ளே விட்டு நீங்கள் நல்லா என்ன பண்ணிக்கோங்க, கிண்டி வச்சுக்கோங்க. தண்ணி கொதிக்கிறதுனால ரொம்ப சூடாக இருக்கும். உடனே நம்மளால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா பிசைய முடியாது. ஸோ என்ன பண்ணுங்க, இருக்கிற தண்ணியை வந்து ஊற்றிட்டு நீங்கள் கிண்டி வச்சுருங்க. மாவு வந்து ஆறுனதுக்கு அப்புறம், இந்த சூடு வந்து போனதுக்கு அப்புறம் நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சுக்கிடலாம். பிசைஞ்சிடுச்சு. கொஞ்சம் தண்ணி வந்து நம்மளுக்கு காணலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் என்ன பண்ணிக்கலாம், கூட கொஞ்சம் பச்சை தண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. இப்போ என்ன பண்ணியாச்சு, நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அது கொஞ்சம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து இடியாப்ப குழல்ல வச்சு நார்மலாக நம்ம எப்படி இடியாப்பம் புளிவோமோ அதே மாதிரி புழிஞ்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். இடியாப்ப தட்டு இருந்ததுன்னா இடியாப்ப தட்டில் வச்சு நீங்கள் பிழிஞ்சு எடுங்க. அப்படி இல்லைன்னா நார்மல் நம்ம இட்லி தட்டுலேயே வச்சு இடியாப்பம் வந்து பிழிஞ்சுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது இருக்குதோ இருக்கிறத வச்சு நம்ம பிழிஞ்சுக்கலாம். இடியாப்ப தட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், லேசாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவுனீங்கன்னா அப்படியே டக்குன்னு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வருது.
அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை பிழிஞ்சிக்கலாம். ஆனால் மாவு வந்து ரொம்ப டைட்டாக வந்து நீங்கள் இது பண்ணிடாதீங்க, கொஞ்சம் லூஸாக இருக்கட்டும். டைட்டானா கொஞ்சம் டைட்டு உங்களுக்கு பிழியறதுக்கு கஷ்டமாயிரும். ஸோ என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா பிழிஞ்சிட்டு இப்போ நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இது வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் பிடிக்காது, ஒரு 5 மினிட்ஸில் வந்து வெந்துடும். வெந்து உங்களுக்கு நல்லா மேலே ஃப்ளேம் வந்து வாசம் வர ஆரம்பிச்சிரும். ஏன்னா நம்ம ஏற்கனவே இது வறுத்துருக்கோம், அதே மாதிரி கொதிக்கிற தண்ணி ஊற்றி தான் நம்ம பிசைஞ்சிருக்கோம். ஸோ மாவு இதுலேயே நம்மளுக்கு முக்கால்வாசி வந்து வெந்திருக்கும். அதனால் நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வெந்தாலே போதும், நல்லா வெந்துருது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வேறு பாத்திரத்தை இறக்கி வச்சுட்டு வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா தேங்காய் பூவும் வெல்லமும் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா வெல்லம் வந்து வெல்லம் அப்படி இல்லைன்னா சுகர் கூட சேர்த்துக்கலாம், சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். எது வந்து உங்களுக்கு விருப்பமோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, எடுத்துக்கோங்க. இப்போ என்னது பாருங்கள், நல்லா ஆவி வர ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம திறந்துட்டோம். சும்மா கையால் எடுத்தாலே வந்துச்சு. நம்மளுக்கு தேங்காய் பூ பிடிக்காதவங்க வந்து தேங்காய் பால் எடுத்து சேர்த்துக்கலாம். சப்போஸ் இனிப்பு வேண்டாம் நம்மளுக்கு அப்படின்னு காரமாக சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா காய்கறி போட்டு காய்கறி குருமா செஞ்சு சாப்பிட்டாலும் இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.